Welcome to Tamil girls channel. இன்றைக்கி இந்த சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீனின் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். மீன் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஜீரண சக்தி அதிகமாகும், இரத்தத்தில் கலந்து உடலுக்கு தேவையான சத்துக்களை தரும். அடுத்தது மீன் உல உணவில் சேர்த்து கொள்வதனால புரதம், கால்சியம், விட்டமின் டி, பாஸ்பரஸ், இரும்பு சத்து, அடுத்தது அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம், இத்தனை சத்துக்களும் ஒமேகா த்ரீயும் இருக்குது இதில். இதை சாப்பிட்றதுனால நம்ம கண்ணுக்கு நல்லது, மூளைக்கு நல்லது. ஆஸ்துமா ப்ராப்ளம், குழந்தைகளுக்கு வந்து ஆஸ்துமா ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதுக்கும் ரொம்ப நல்லது. கண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, தூர பார்வை, கிட்ட பார்வை, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம ஃபிஷ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம், நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது எலும்பின் எலும்பின் உறுதிக்கு ரொம்ப பயன்படும். இந்த ப விட்டமின் டி சத்து நிறைந்துள்ளது இதில் அதிகமாக. விட்டமின் டி இருக்கிறதுனால அவசியமாக நம் உடலுக்கு தேவைப்படும் கண்டிப்பாக. கால்சியம் கண்டிப்பாக, விட்டமின் டி, கால்சியம் இதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் எலும்புக்கு. அடுத்தது இதய நோய், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் மீனில் அதிகம் உள்ளதால் இதயத்தில் உள்ள இரத்த குழாய் அடைப்பு அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நீக்கம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி மனச்சோர்வு இருக்கும்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு இதை சாப்பிட்டா ஒரு சுறுசுறுப்பாவாங்க. இவ்வளோ சத்துக்கள் இருக்குது இந்த நம்மளோட ஃபிஷ்ஷோட இதில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதய நோய் சரி பண்ணும். அடுத்தது வந்துட்டு எலும்பு உறுதியாக்கும், மூளைக்கும் கண்களுக்கும் ரொம்ப ரொம்ப உறுதி. அதனால் கண்டிப்பாக மீன் சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.